வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக ரெண்டாவது நாளாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையான சரிவில் காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் நாளைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குங்கிறத நம்ம இப்பயே தெரிவிச்சுக்கிறோம். அதனால நீங்கள் தங்கம் வாங்குற மாதிரி இருந்தால் வந்து இப்போ வாங்குறது ஒரு நல்ல ஆப்ஷன் அப்படின்னு வந்து பொருளாதார நிபுணர்களும் கருதுகிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு சரிந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது டாலராக காணப்படுது. இதனால தங்கம் வெள்ளியோட விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கியிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதாம் தேதி பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கா இருக்கு. இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. பத்து கிராம் நமக்கு நூற்றி அறுபது ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பதாகும். நூறு கிராமோட விலை ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து முந்நூறா காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சா இருந்தது பதினஞ்சு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா இருந்தது நூத்தி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூறா காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம் தேதி நூற்றி ஐம்பது ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறா இருக்கு. நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறா இருந்தது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரமா காணப்படுது. இதே வேலையில நீங்க வந்து நாற்பத்தஞ்சாயிரத்துல தங்கத்தை வாங்கணும்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா பதினெட்டு கேரட்ல தங்கம் வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலையை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். பதினெட்டு கேரட் தங்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு அதுவும் நல்ல சரிவிலேயே காணப்படுது. ஒரு கிராம் ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணாம் தேதி பன்னெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினொன்னா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் தேதி தொண்ணூத்தாறு ரூபாய் விலை சரிஞ்சு நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பதாம் தேதி நூத்தி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி பத்தா காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறா இருந்தது ஆயிரத்தி இரநூறு ரூபாய் விலை சரிஞ்சு அஞ்சு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்துல இருக்கிறது நமக்கு நாற்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. உலக சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென நமக்கு சரிந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது டாலராக காணப்படுகிறது. இது மேலும் இன்று கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று சரிவது மட்டுமல்லாமல் மேலும் நாளையும் சரிய போகிறது. இந்த வாரத்தில் ஒரு பெரிய சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். அதற்கு தகுந்தாற்போல் தங்கத்தின் விலையும் தொடர் சரிவில் காணப்படுகிறது.